ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel. நான் இப்போ சொல்ல போகிற கதை படத்தோட ரிவ்யூலாம் இல்லை, இது என்னோட ஓன் கிரியேட்டிவ் ஸ்டோரி. இந்த கதையை நான் ஒரு நாவலாக எழுதியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த கதையோட டைட்டில் காதல் சனா. காதல்னா அன்பு பாசம்னு சொல்லுவாங்க. சனானா அழகு. காதல் ஒரு அழகானது. காதலை போலவே இந்த கதையும் அழகாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் சிவாவும் சக்தியும் பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. இருவரும் நன்றாக பேசி கொண்டிருந்தோம். மாலை மங்கும் நேரமாயிற்று. சூரியன் அழகாக காட்சியளித்தது. வெள்ளை மேகம், அளவான கட்டிடம், படர்ந்த மரக்கிளைகள், அதில் மஞ்சள் நிறத்தில் தோன்றியது சூரியன். அவள் அதை ரசிக்க நானோ அவளை ரசித்தேன். சிவா, உன் ஃபோனை கொடு, ஃபோட்டோ எடுப்போம், அழகாக இருக்குல்ல என்று என்னிடமிருந்து ஃபோனை வாங்கி ஃபோட்டோ எடுத்தாள். அவள் எடுத்த புகைப்படம் என்பதாலோ என்னவோ அந்த புகைப்படம் அவ்வளவு அழகாக இருந்தது. அப்படியே நேரம் போனது. சூரியன் மறைந்து நிலவு வந்தது. அவள் பயந்தாலோ இல்லையோ, நான் மிகவும் பயந்தேன். காரணம், அவள் என் கூடவே இருந்தாள். நேரம் பாராமல் அந்த பேருந்து நிலையத்திலேயே நின்று விட்டோம். அவள் வெகு தூரத்தில் இருந்து தான் கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கிறாள். இன்று இவ்வளவு நேரம் ஆனதும் அவள் வீட்டில் என்ன சொல்வார்களோ, இவள் பத்திரமாக வீட்டிற்கு சென்று விடுவாளா என்று இவ்வளவு அச்சம் யோசனையும் இருப்பதற்கு அவளுடன் சென்று விடலாம் என அவளிடம் கேட்டேன். சக்தி, ரொம்ப லேட்டாயிடுச்சு, நான் வேணா உன் கூட வரேன், உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்பி வந்துடுறேன் என்றேன். அதற்கு அவளோ, வேணாம் சிவா, இப்போ எங்கள் ஊருக்கு போகிற கடைசி பஸ் ஒன்று வரும், நான் அதில் ஏறி போய்க்கிறேன், அடுத்து அங்கே பஸ் எதுவும் வராது, போகவும் செய்யாது, அதனால் நீ வரவேணாம் என்று சொல்லிவிட்டாள். இருவரும் பேருந்தின் வருகைக்காக காத்திருந்தோம். அப்போது எங்களின் வகுப்பு தோழன் ஒருவன் வந்தான். ஏன்னா ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க? சக்தி, நீ இன்னும் வீட்டுக்கு போலையா என்று கேட்டான். அவன் சக்தி ஊரை தாண்டி தான் அவன் ஊருக்கு செல்வான். அதனால் சக்தியும் அவனிடம், ஆமாம் பஸ்ஸை விட்டேன், அடுத்த பஸ் இருக்குல்ல, எத்தனை மணிக்கு வரும் என அவனிடம் கேட்டாள். அவனும், இப்போ அந்த பஸ் வர்ற டைம் தான் என்று பேசி கொண்டிருக்கும் நேரம் அவர்கள் ஊருக்கு செல்லும் அந்த பேருந்தும் வந்தது. சிவா, எங்கள் ஊர் பஸ் வந்துருச்சு, நீ கிளம்பு, நான் வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன் என்றாள். நான் அந்த நண்பனிடம், பார்த்து கூட்டிகிட்டு போ என்று அவனிடம் சொல்லிவிட்டு, சக்தி பார்த்து வீட்டுக்கு போ, இறங்குனதும் ஃபோன் பண்ணு, மறந்துடாத என்று ஒருவித கவலையோடு அவளை வழி அனுப்பி வைத்தேன். ஆனால் என்னால் அந்த இடத்தை விட்டு போக மனம் வரவில்லை.
அவள் பாதுகாப்பாக சென்றாளா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவள் வீட்டில் அவளை எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்று அவள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என மனதில் ஓராயிரம் தடவை சொல்லிக்கொண்டே இருந்தேன். சிறிது நேரம் ஆன பிறகு அவள் நம்பருக்கு ஃபோன் செய்தேன். ஆனால் அவள் எடுக்கவில்லை. மீண்டும் மீண்டும் பண்ணி கொண்டே இருந்தேன். அவள் எடுக்கவே இல்லை. பயம் அதிகமானது. உடன் சென்ற நண்பனின் அலைபேசிக்கு அழைத்தேன். அவன் எடுத்தான். ஹலோ, எங்கே இருக்க? சக்தி இறங்கிட்டாளா? அவள் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன், அவள் எடுக்கவே இல்லை என்று பதட்டமாக கேட்க, அவனும் சக்தி ஸ்டாப் வந்துருச்சு, இறங்க போகிறா, பஸ்ஸு கூட்டமாக இருக்கிறதுனால ஃபோன் எடுக்கலை என்று சொன்னதும் தான் எனக்கு உயிரே வந்தது. அடுத்தடுத்து வரும் எபிசோடை தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.